தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஏழு மணிக்கு தெற்கு தொகுதி சார்பாக ஓப்பலா படித்துறையில் உரை நிகழ்த்துகிறார். இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க பொதுச் செயலாளருடைய அனுமதியோடு இன்றைக்கு நாங்கள் அறிவித்திருக்கிறோம். குறிப்பாக மதுரை மாநகரில் லட்சக்கணக்கான தொண்டர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியை சிறப்பிப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். உறுதியாக புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மதுரை மண்ணுக்கு நிறைய மதுரைக்கு நிறைய திட்டங்களை கொடுத்திருக்கிறார். நேற்றைய தினம் கூட இதை பற்றி நீங்கள் கேட்டீங்க. நான் நாளை எங்களுடைய கழக நிகழ்ச்சி இருக்கு, அந்த நிகழ்ச்சியில சொல்கிறேன்னு சொன்னேன். மதுரைக்கு எந்த ஒரு முதலமைச்சரும் கொடுக்காத திட்டங்கள் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுக்கு பிறகு எட்டாயிரம் கோடிக்கான மக்களுக்கு பயன்படக்கூடிய, மதுரை மக்களுக்கு பயன்படக்கூடிய தொலைநோக்கு பார்வையோடு திட்டங்களை தந்தவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார். குறிப்பாக மதுரை மக்கள் இன்றைக்கு அனுபவித்து வருகிற முல்லை பெரியார் கூட்டு குடிநீர் திட்டம் நாற்பது ஆண்டுகளுக்கு நூறு வார்டுகளிலும் இன்னைக்கு பதினேழு லட்சம் மக்கள் இருக்கிறார்கள், வசிக்கிறார்கள். நாற்பது லட்சம் மக்கள் பெருக்கம் ஏற்பட்டால் கூட குடிநீர் தட்டுப்பாடு என்பதே இருக்காது. அவங்க இல்லத்துக்குள்ளேயே இந்த தண்ணி வீட்டுக்குள்ளேயே பிடித்துக் கொள்ளலாம், வெளியே வர வேண்டியதே இல்லை. இன்னைக்கு தண்ணிக்காக வெளியே வந்து பிடிக்கணும், குழாயில பிடிக்கணும், வைக்கணும், சாக்கடை கலந்து கழிவுநீர் கலந்து வந்தது அப்படின்ற நிலையே இல்லை. தூய்மையான குடிநீர் எல்லா மக்களுக்கும் தங்குதடையின்றி கொடுப்பதற்கான திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி அறுபது சதவீதமான பணிகள் எங்களுடைய ஆட்சி காலத்திலே நிறைவேற்றப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அது நிறைவேற்றுவதாக இருந்தது. ஆனால் எங்கள் ஆட்சி மாற்றத்தின் காரணமாக திராவிட முன்னேற்ற கழகம் அரசு இருபத்தி மூணுல இந்த திட்டம் நிறைவேற்ற முடியும், இந்த நிற அந்த நிறைவேற்ற வேண்டும், மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரும் என்ற அந்த திட்டத்தை காலதாமதப்படுத்தி இப்பொழுதுதான் ஒரு சில வார்டுகளுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த வார்டுகளெல்லாம் மக்கள் வாங்கி பெருத்த மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறாங்க. அதான் ஒரு தாய் சொன்னாங்க, இளநீரை போல இருக்கிறது இந்த தண்ணீர், அவ்வளவு சுவையாக இருக்கிறது என்று அவர் சொன்னார். அதை ஒருபடி மேலாக நான் மாடக்குளத்தில், நான் நேற்றைய தினம் கூட சொன்னேன், மாடக்குளத்தில் ஆர்ஓ பிளான்ட் கொடுத்திருந்தேன். ஆர்ஓ பிளான்ட்டை கொடுத்து அது மூலமாக அவங்களுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் கிடைப்பதற்காக சட்டமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து பனிரெண்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த திட்டம் நிறைவேற்றின சூழ்நிலையில் அப்பொழுது ஏஏ அந்த பொறியாளர், உதவி பொறியாளர் சொன்னார், சார் ஏற்கனவே தண்ணி இதே சுத்தமான தண்ணியா இருக்கு, இதுக்கு நீ தூய்மைப்படுத்த வேண்டியதில்லை, இந்த திட்டத்தை வேற எங்கேயாச்சும் புறநகருக்கு கொடுங்க, இல்லைன்னா வேற மாதிரி மாத்தி கொடுங்க சார், இது வேணாம் சார் அப்படின்னு சொன்னார். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதை போல நம்முடைய தவித்த வாய்க்கு தண்ணி கொடுத்த தர்ம பிரபு புரட்சி தமிழர் எடப்பாடியார் மதுரைக்கு வருகிறார். எனவே மதுரை மக்கள் இன்முகத்தோடு வரவேற்பார்கள். ஏன்னா மதுரை மக்கள் குடிநீருக்காக எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டார்கள் என்று நான் சிறுவயது முதல் இங்கே வாழ்கிறதுனால் எனக்கு தெரியும். அப்படிப்பட்ட மக்களுக்கு தாகம் தீர்ப்பு இந்த தலைமுறை மட்டுமல்ல, இன்னும் இரண்டு தலைமுறை பயன்படக்கூடிய அளவுக்கு தொலைநோக்கு பார்வையோடு திட்டம் தந்தவர் வருகிறார்.